கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு நமது தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுதந்திர இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் கொடி கம்பத்தில் நமது தேசிய கொடியான மூவர்ண கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காவல்துறையினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஆட்சியர் திருமதி சரயு மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் கூட்டாக ஏற்றுக்கொண்டனர். பின்னர் நாட்டில் அமைதியும் சமாதானம் மேலோங்கிடும் வகையில் புறா மற்றும் வண்ண பலூன்களையும் வானுயர நோக்கி பறக்கவிட்டனர். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை அர்ப்பணித்த தியாகிகளின் வாரிசுதாரர்களை ஆட்சியர் சரயு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து மாவட்டத்தில் சிறப்பாக காவல் பணியினை மேற்கொண்ட காவல்துறையினர்களுக்கு பதக்கங்களையும் வழங்கி சிறந்த முறையில் அரசு பணிகளில் மேற்கொண்ட அரசு அலுவலர்களின் செயலை பாராட்டி ஆட்சியர் நற்சான்றிதழ்களையும் வழங்கி நலிவுற்ற 42 பணியாளர்களுக்கு ரூபாய் 4,23,06,099 ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகளையும் ஆட்சியர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த சுதந்திர தின விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், சோபிநாத் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
பறக்க விடுகிறார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.